இன்றைய வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் UG TRB BRT exam பற்றின தகவல் மிக முக்கியமானது. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து கொஷின் பேப்பர் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். நேற்றைய தினம் வந்து நம்ம வெயிட்டேஜ் மார்க்கை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைய இதில் வந்து OMR sheet, ஏன்னா வந்து நம்ம மிக குறுகிய நாட்களுக்குள்ளே வந்துட்டோம். எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா 2 டேஸ் தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த தகவல் கொடுத்தா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா இந்த வீடியோ மேக் பண்ணுது. ஆல்ரெடி வந்து OMR sheet exam தான் நம்ம PGTR TRB board conduct பண்ணாங்க. அதே மாதிரி டிஎன்பிசியும் சரி, ஓகேவா? ஸோ இப்போ வந்து கொஞ்ச நாட்களாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ OMR sheet பற்றி நம்ம கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம டிஎன்பிஎஸ்சியில் வந்து என்ன பண்ணுறோமோ அதே சேம் ப்ராசஸ். இதில் வந்து எந்த ஒரு பதட்டம் பட தேவையில்லை. அதான் ஃபஸ்ட்டு விஷயம். ஃபில் பண்ணுறத கரெக்டாக வந்து ஃபில் பண்ணுங்கள், ஷேடோ பண்ணுறதை கரெக்டாக ஷேடோ பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ OMR sheet அப்படின்னால கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்றது சொல்லியிருந்தாலும் நம்ம கரெக்டாக வந்து உங்கள் roll number, that means register number, அதுக்கப்புறம் கொஷின் புக்லெட் நம்பர், ஓகேவா? அது வந்து ஏ பி யா சியா எந்த ஒரு சீரியஸ் வரிசை எண்ணில் வருது, ஓகேவா? ஸோ இதுதான் மேலே இருக்கும் டாப்பில், ஓகேங்களா? மேலே உங்கள் register number, question booklet number, அந்த எந்த சீரீஸில் வந்து இருக்குது, ஏ பி சி டியா எந்த சீரீஸில் வந்து உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ்ஸு நீங்கள் ப்ரெசண்ட்டாக ஆப்சண்ட்டாக அந்த ஒரு விஷயம். ஸோ இப்போ இதெல்லாமே நம்ம மேலே ஃபில் பண்ணணும். அதை கரெக்டாக நீங்கள் எழுதி அது கரஸ்பாண்டிங் பாக்ஸில் நீங்கள் ஷேடோ பண்ணிடணும். ஸோ ஷேடோ பண்ணும்போது கேர்ஃபுல்லாக பண்ணணும். இங்கே தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் அதை மாற்றுறதுக்கு. அதுதான் இதில் வந்து நம்மளோட ட்ராபேக்கு, ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இதை கம்ப்ளீட்டாக முடிச்சா அது கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கொஷின்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இருக்கும். கொஷின்ஸோட ஆப்ஷன்ஸ் நம்ம ஷேடோ பண்ணுற விஷயம். கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ மேலே வந்து கொடுத்துருக்க எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து கரெக்டாக அப்படின்னு சொல்லி கேட்டு கீழே வந்து சைன் பண்ணணும். அதை வந்து கம்பல்சரி பண்ணணும். நீங்கள் சைன் பண்ணணும். அட் கரஸ்பாண்டிங் பார்த்தீங்கன்னா உங்கள் ஹால் சூப்பரண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைன் பண்ணுவாங்க. இது பாட்டம் ஆஃப் இது. ஸோ இன்பிடிவியில் நம் கொஷின்ஸ் கொடுத்துருப்பாங்க, நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் 1 2 3ன்னு சொல்லிட்டு இதில் வந்து நம்ம கரெக்டான ஆப்ஷன் சூஸ் பண்ணி நீங்கள் ஷேடோ பண்ணணும். ஸோ இதான் வந்து OMR sheet. இதில் டிஎன்பிஎஸ்சியில் வந்து என்ன பண்ணீங்களோ அதே தான் வந்து இங்கேயும் பண்ணுவீங்க. டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாம் தான் கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஓ எக்ஸாம் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆஃப்லைன் மோடு OMR sheet தான் ஃபில் பண்ணியிருந்தாங்க, ஓகேவா? பிஓ எக்ஸாம் ஏன்னா அதில் வந்து ஸ்ட்ரென்த்து வந்து அப்ளை எக்ஸாம் எழுந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 சம்திங் தான் வந்து எக்ஸாம் எழுதுனாங்க. ஸோ அதனால் வந்து ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா OMR sheet. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் நம்மளுக்கு 40 சம்திங் தான். ஸோ அதனால் வந்து 40,000 சம்திங் தான். ஸோ அதனால் இது வந்து நம்மளுக்கு OMR sheet. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இன்னும் ஒரு இம்பார்ட்டன்ட் தகவல் வந்து இதில் என்ன அப்படின்னா, கொஷினை வந்து நம்ம ஆன்சர் பண்ணும்போது கரெக்டாக வந்து தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் ஷேடோ பண்ணுங்கள். அதர்வைஸ் வந்து அதை லாக் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா இதில் வந்து மாற்ற அமைக்க முடியாது. அதுதான் இதில் ரொம்ப மிகப்பெரிய இருக்க ட்ராபேக் வந்து அதே ஒரே ஒரு விஷயந்தான். இப்போ நம்ம ஆன்லைன் எக்ஸாம் அப்படின்னா ஃபஸ்ட் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஆப்ஷனாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் OMR சீட்டில் அந்த விஷயம் பண்ண முடியாது. அதனால் கொஷின் நல்லா ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணிவிட்டு ஆப்ஷனை கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேத்தமேட்டிக்ஸ் பொறுத்தளவு கீழே இருக்க ஆப்ஷனை வச்சு கொஷின் லாக் பண்ணுற மாதிரி நீங்கள் பாருங்கள். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஆப்ஷனை வச்சு கொஷினை நீங்கள் வந்து ஆன்சரை வந்து சூஸ் பண்ணணும். ஸோ அப்போ ஒவ்வொரு கண்டிஷனாக எடுத்து செக் பண்ணுற மாதிரி கொஷின்ஸும் நம்மளுக்கு வரும். ஓகேவா? ஸோ கொஷின் வந்து டைரக்ட் கொஷினாக இருந்துச்சு அப்படின்னால் உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட்டு அப்படின்ற மாதிரி தான் கொடுப்பாங்க, ப்ராப்பர்ட்டிஸ் கொடுப்பாங்க. ஸோ அதோட ஆன்சர் இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஆப்ஷனை வச்சு நம்ம கொஷினை வந்து போடுற மாதிரி தான் உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஸோ அப்போ மேத்தமெட்டிக்ஸ் கேண்டிடேட்ஸும் ரொம்ப கேர்ஃபுல்லாகவே வந்து OMR sheet fill பண்ணுறதை வந்து கரெக்டாகவே பார்க்கணும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் சென்டருக்கு போகிறது எப்படி இண்டிகேட் பண்ணியிருக்காங்களோ அது பிறகு நீங்கள் சென்டருக்கு போயிடணும். ஓகேவா? ஸோ சென்டருக்கு போகிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க க்ளோசிங் டைம் சொல்லியிருந்தாங்க, அந்த க்ளோசிங் டைம்குள்ளே நீங்கள் உள்ளே போயிடணும். ஸோ அது வந்து அனதர் ஒரு இம்பார்ட்டன்ட் ஒன். அதுக்கப்புறம் நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ அந்தளவுக்கு வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன். முன்ன வந்து எக்ஸ்கியூஸ் கொடுப்பாங்க, பட் இப்போ வந்து க்ளோசிங் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் போக வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு விஷயம். ஸோ இப்போ நம்ம OMR சீட்டை பற்றி தான் நம்ம சொல்லிருக்கான வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதனால் வந்து இதுக்கப்புறம் தகவல் எப்படி வந்து நம்ம உள்ளே போகணும், என்ன பண்ணணும், எக்ஸாம் ஹால் என்ன பண்ணணும், ஏது பண்ணுறதை நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ OMR sheet அப்படின்றது ரொம்ப கவனமாக கரெக்டாக மார்க் பண்ணி ஷேடோ பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஆன்சரை கரெக்டாக வந்து சூஸ் பண்ணி பண்ணுங்கள். சப்போஸ் ஆன்சர் தெரியல அப்படின்னா அந்த கொஷினை அப்படியே வச்சுட்டு லாஸ்ட்டில் அதை ஒர்க் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ மற்ற சப்ஜெக்ட்டுக்கும் அதே சேம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்த வீடியோ மேக் பண்ணிட்டு கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். பயனுள்ள தகவலாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்பிள் பண்ணி ஆல் பண்ணணும். அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களோட விஷயம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.